அனைவருக்கும் வணக்கம். சொல்லிலக்கணத்தில் இன்று தொழிற்பெயர் குறித்து காணலாம். தொழில் என்றால் ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும். ஒரு செயலின் பெயரை மட்டும் குறிப்பிட்டால் அது தொழிற்பெயர் ஆகும். அதில் திணை, பால், எண், இடம் என்பன போன்று எந்த ஒரு செய்தியும் இருக்காது. அவையெல்லாம் அமைந்திருந்தால் அது வினைச்சொல்லாக மாறிவிடும். தொழிற்பெயர் என்பது செயலை மட்டும் குறிப்பிடும். எடுத்துக்காட்டு ஈதல், நடத்தல், வாழ்தல், ஆள்தல், ஓடுதல், ஆடுதல், பாடுதல், தேடுதல், விளையாடுதல், எழுதுதல், இசைத்தல் என்பன போன்றவையெல்லாம் தொழிற்பெயர்களாகும். இந்த தொழிற்பெயர்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு. இவற்றை பகுதி விகுதியாக பிரிக்கலாம், இரண்டாக பிரிக்கலாம். பிரித்தால் பொருள் தரும். ஈதல் என்றால் ஈ தல் என்று பிரிக்கலாம். நடத்தல் என்றால் நட தல் என்று பிரிக்கலாம். இவ்வாறு விகுதி பெற்று வரக்கூடிய தொழிற்பெயரை விகுதி பெற்ற தொழிற்பெயர் என்று கூறுவார்கள். ஒரே வினைச்சொல், அதாவது வினைச்சொல்லின் அடி பகுதியானது பல விகுதிகளையும் பெற்று வரும். எதிர்மறை தொழிற்பெயர் என்று ஒன்று உள்ளது. எதிர்மறை பொருளில் செயல் நடைபெறவில்லை என்ற பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயராகும். எடுத்துக்காட்டாக நடவாமை, கொல்லாமை, செல்லாமை என்பனவெல்லாம் எதிர்மறை தொழிற்பெயர்களாக அமைந்திருக்கும். தொழிற்பெயர்களை பகுதி விகுதியாக பிரிக்க முடியும். விகுதி பெற்றது விகுதி பெற்ற தொழிற்பெயராகும். விகுதி இல்லாமல் பகுதி மட்டுமே என்றால் அப்படி இருந்து அமைந்து அது தொழிலை உணர்த்தினால் அது முதல்நிலை தொழிற்பெயராகும். எடுத்துக்காட்டாக உதை, அடி, தட்டு என்பவையெல்லாம் தட்டுதல், உரைத்தல், உதைத்தல், அடித்தல் என்ற தொழிற்பெயர்களினுடைய பகுதியாகும், முதல் நிலையாகும். அதனால் இவற்றை முதல்நிலை தொழிற்பெயர் என்பார்கள். இந்த முதல்நிலை தொழிற்பெயரில் ஒரு மாற்றம் ஏற்படும் சில நேரங்களில் சில தொழிற்பெயர்களில். எடுத்துக்காட்டாக கெடுதல் என்ற தொழிற்பெயர் இருக்கிறது என்றால் அதை கெடு தல் என்று பிரிக்கலாம். அந்த கெடு தல் என்று பிரிக்கும்போது தல் மறைந்துவிட்டு கெடு என்று மட்டும் இருந்து அது கேடு என்று மாறும். அவ்வாறு மாறி சொல்லில் அமைந்து பொருள் தரும். அவ்வாறு வருவது முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் ஆகும். கெடு என்பது கெடுதல் என்பதிலிருந்து பிறந்து கேடு என்றாகும். சுடுதல் என்ற தொழிற்பெயரிலிருந்து சுடு என்பது சூடு என்று மாறும். படுதல் என்பதிலிருந்து படு என்பது பாடு என்று மாறும். உறுதல் என்பதிலிருந்து உரு என்பது ஊறு என்று மாறும். இவ்வாறு வருவது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயராகும். நன்றி, வணக்கம்.